இளைஞர்கள் பூரா ஒரே கூட்டம் கூட்டமாக போகிறான், பெரும் கூட்டமாக போகிறான், சினிமாக்காரன் பின்னால் போகிறான் அப்படின்ட்டு ரொம்ப கொதிக்காங்க. அந்த காலத்துலேயும் அந்த பழக்கங்கள் இருந்துச்சு. ஏன்னா அது கட்சி சார்ந்து இருந்துச்சு. இப்படி புதுசாக ஒரு நடிகர் வந்ததும் அவர் பின்னால் அலைகடலைன்னு திரண்டு போன மக்கள் அந்த காலத்தில் கிடையாது. எம்ஜிஆர் இருந்தார்னா எம்ஜிஆர் நீண்ட காலமாக அரசியலில் இருந்து சினிமா துறையிலையும் இருந்து அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பித்தவர். அவர் அதுக்கு முன்னாடியே எம்பி எம்எல்ஏன்னுட்டு எம்எல்ஏ சாரி எம்எல்ஏவாக இருந்தார், எம்எல்சியாக இருந்தார், கட்சி பொருளாளராக இருந்தார். அதுக்கு பிறகு தான் அவர் கட்சி ஆரம்பித்தது. என்ன அப்படி கலைத்துறையில், அதாவது சினிமா துறையிலையும் இருந்தவங்க கருணாநிதி கூடயும் இருந்தாங்க, எம்ஜிஆர் கூடயும் இருந்தாங்க. ஏன்னா எம்ஜிஆர் கூடயும் நடிகர்கள் இருந்தாங்க, பாக்கியராஜ் இருந்தார், என்ன அப்படி தேங்காய் சீனிவாசன் இருந்தார், விஜயகுமார் இருந்தார், இந்த பக்கம் கலைஞர் கூட எஸ் எஸ் சந்திரன், சந்திரசேகர், தியாகு, ராதாரவி, இப்படி இந்த பக்கம் டி ராஜேந்தர், அந்த பக்கம் பாக்கியராஜ், இப்படி இந்த ரசிகர்கள் பிரிஞ்சு இருந்தாங்க. அப்பவும் கமலஹாசன், ஜெய்சங்கர், ஜெய் கணேஷ், விஜய் எல்லாரும் இருந்தாங்க, ரஜினி கமல்லாம் இருந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வெறும் ரசிகர்களாகவே இருந்தாங்க. இப்படி ஒரு கட்சி ஆரம்பித்து பெரும் கூட்டமாக திரளலை. இப்போ இருக்கிற தலைவர்களுக்கு அந்த நடிகர்களை ஈர்க்கக்கூடிய இது கிடை இல்லை. இப்போ எந்த நடிகர்களும் எந்த கட்சியிலையும் போய் சேர மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற தலைவர்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, பூரா கார்ப்பரேட் கம்பெனி. இவங்க அரசியல் நடிகர்களுக்கு புரியாது, நடிகர் அரசியல் இவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் எந்த கட்சியிலையும் பெரிய நடிகர்கள் யாரும் இருக்காங்களான்னு பாருங்கள். இப்போ நடிகர்களுக்கே தெரியும், நம்ம தனியாக போனால் கூட நாலு பட வாய்ப்பு வரும், கட்சி சார்பாக போனால் இருக்கிற பட வாய்ப்பும் மண்ணாக போயிடும் அப்படின்ட்டு. அதுக்கு உதாரணம் வடிவேலு. என்ன வடி வடிவேலு ஒரு கட்சி சார்பாக களத்தில் இறங்குனதுனால தானே மொத்த மார்க்கெட்டும் டோட்டலாக காலி. அதுக்கு பிறகு அவர் எங்கே நடித்தார், எங்கே வர முடிஞ்சுது, அதோட எல்லாம் ஜோலி முடிஞ்சுது. என்ன அதே மாதிரி நடிகர்கள் இப்போ ஒரு கட்சி சார்ந்து அவங்களால இப்போ செயல்பட முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியும், எந்த கட்சியிலையும் போனோம்னா நம்ம மார்க்கெட்டு டவுன் ஆயிரும், இருக்கிற ரெண்டு படமும் கிடைக்காம போயிடும், ஏதோ வருஷத்துக்கு ஒரு படம் கிடைச்சாலும் போதும், அதுவும் கிடைக்காம போயிரும்னு. இப்போ விஜய் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இளைஞர்கள் பூரா அந்த தலைவர்கள், பெரிய தலைவர்கள் இளைஞர்களை ஈர்க்க முடியாமல் போனதுனால தானே அவன் சினிமா பின்னால் போகிறான். என்ன இதுக்கு முன்னால் நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க, பெரும் கூட்டம்லாம் கூடியிருக்கு. ஸோ அதையும் இதையும் போட்டு குழம்பிக்கிடக்கூடாது. இப்போ சகட்டு மேனிக்கு போகிறாங்க, பெரும் கூட்டம். ஏன்னா விஜய்க்கு பின்னால் போகிற கூட்டம் பெரும் கூட்டம். ஓட்டு இருக்கா ஓட்டு இல்லையா, அது விசிலடிச்சான் குஞ்சிகளா அணில் குஞ்சிகளா, அதெல்லாம் அது அப்புறம் பார்க்கலாம், அது எலெக்ஷன் வருதுல்ல. ஆனால் அரசியல் தலைவர்கள் இந்த இளம் தலைமுறையை, அதாவது நாளைய வாக்காளர்களை கவர்றதுக்கு தவறி இருந்தாங்க. இது கொஞ்சம் வருந்தத்தக்க செய்தி தான். இவங்க தவறி இருந்தாங்க. இவங்க அந்த காலத்தில் எம்ஜிஆர் கட்சி மீட்டிங்கா, கருணாநிதி கட்சி மீட்டிங்கா, ஒரு லாரியோ வேனோ வந்து நின்றுச்சுன்னா உடனே அந்த வாகனத்தில் அவ்வளோ பேரும் குதித்து ஏறுவான். சின்ன சின்ன பயலெல்லாம் ஏறுவான். இல்லை சின்ன பயலெல்லாம் வண்டியில் ஏறாதீங்கப்பா அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டான், கட்சி சார்பாக ஏறிடுவான். ஆனால் இப்போது அப்படி யாரும் கட்சி சார்பாக ஓடி வந்து வேனை நிறுத்தின உடனே அதெல்லாம் ஏறி போய் கட்சி தொண்டர்கள் யாரும் உட்கார்றது கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு இங்கேருந்து ஒரு சிட்டிக்குள்ளே தலைவர் வந்து பேசுகிறாரு, ரெண்டு மணி நேரம் மீட்டிங் ஆகும் அப்படின்னா இவங்க மூணு மணி நேரத்துக்கு கான்ட்ராக்ட் பேசி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கொண்டு போய் காரில் ஏற்றி அங்கே கொண்டு இறக்கி திருப்ப கொண்டு வந்து விட்டுறணும். ஐநூறுரூவா சம்பளம். ஆம்பளையாளாக இருந்தால் ஒரு குவார்ட்டரும் ஐநூறுரூவாயும், பிரியாணி போட்டோன்னா சாப்பாடு, அந்த டயத்தை பொறுத்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்படி காசு கொடுத்து தான் அரசியல் கட்சிகள் இப்போ கூட்டத்தை கூட்ட கொண்டிய நிலைமை இருக்குது. அதனால் இந்த இளம் தலைமுறைகள்லாம் என்ன செய்தான், இவங்களை அரசியல் தலைவர்கள் கவரலை. அதனால் இவன் சினிமா மோகத்தில் போகிறான். அந்த காலத்தில் இவன் விரும்புகிற நடிகர்கள் ஏதாவது ஒரு கட்சியில் இருந்தாங்க. அதனால் பெரிய நடிகர்கள் எதுவும் கூட்டமும் கூடுறதில்லை. இப்போ ரஜினி கமல்லாம் அரசியலுக்கு அந்த காலத்தில் மார்க்கெட்டு சூப்பராக உச்சத்தில் இருக்கிற நேரத்துலலாம் அரசியலுக்கு வரல, அரசியலை பற்றி பேசவும் இல்லை. ரஜினி அங்கங்கே கொஞ்சம் வாய்ஸ் கொடுத்துட்டு உடனே அப்படியே கம்முன்னு இருந்துருவார். ஏன்னா அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அவங்க ரசிகர்களும் பெருசாக ஒன்றும் அதை கண்டுக்கிடலை. இப்படி தான் தலைவர் அறிவிப்பார், அடுத்தால வரமாட்டார் அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரியாகவே போய்கிட்டு இருந்தான், ஸ்லோவாக போய்கிட்டு இருந்தான். இப்போ விஜய் திடீர்னு கட்சி ஆரம்பித்ததும் ஒட்டு மொத்த இளைஞர்கள் முப்பது வயசுக்கு மேலே உள்ளவன் பூரா வந்துட்டானே. காரணம், அந்த முப்பது வயசுக்கு மேலே உள்ளவனை கவர்றதுக்கு அரசியல் தலைவர்கிட்ட சரக்கு இல்லை, அரசியல் கட்சிகள் தவறிட்டு இவங்களும் ரொம்ப தரக்குறைவான ஒரு கட்சி விமர்சனம்னா அந்த காலத்துலலாம் அவமரியாதையாக பேசுகிறதுக்குன்னு சிலர் இருப்பாங்க. ஆனால் கட்சியில் அடுக்கு மொழியெல்லாம் பேசுவாங்க. திமுக கட்சியில் புள்ளி விவரத்தோடு பேசுறதுக்கு வை கோபாலசாமி முழங்குகிறார், கலைஞரின் போர்வாள் அப்படின்னா அதுக்கு ஒரு இளைஞர் படை திரண்டு போகும். இங்கே புரட்சி தலைவரின் போர்வாள் முழங்குகிறார் கா காளிமுத்து அப்படின்னு போஸ்டர் ஒட்டிட்டா காளிமுத்து கூட்டத்துக்கு அடுக்கு மொழியில் பேசுவாரே அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு இளைஞர் படை திரண்டு போகும். கொஞ்சம் நகைச்சுவையாக பேசுவார் பண்டுருட்டி ராமச்சந்திரன். இப்படி அங்கேயும் அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் இருந்தாங்க, பேசுகிற கவர்ச்சியாக பேசுகிற தலைவர்கள் இருந்தாங்க, கவர்ச்சி காட்டுற நடிகர்கள் அங்கேயும் இருந்தாங்க, ரெண்டு கட்சியிலையும் மாறி மாறி. அதனால் ரசிகர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் பிரிஞ்சு இருந்துச்சு. இப்போ திடீர்னு அந்த இதெல்லாம் இல்லை. இப்போ எந்த கட்சியிலையும் எந்த நடிகரும் கிடையாது. அப்போ அவன் என்ன செய்வான்? அப்படியே நடிகர்கள் வந்தாலும் பணம் கொடுத்து தான் கூட்டிகிட்டு வராங்க. ஒரு விளம்பரம் கால் ஷீட் மாதிரி, இத்தனை நாள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு இத்தனை ஊர் போகணும் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் போட்டு கூட்டிகிட்டு வராங்க. பணம் கொடுத்ததும் அவங்க பேசிட்டு அப்படியே போயிருந்தாங்க. அவங்களுக்கும் கட்சிக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ கட்சி சார்பு இல்லாமல் ஒரு இளைஞர் பெரும் கூட்டம் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. அதை இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்ததும் எல்லாம் அங்கே சாடிட்டு. இதுதான் அந்த கால அரசியலுக்கும் இந்த கால அரசியலுக்கும் வேறு என்ன பெரிய வேறுபாடு இருக்குது?